முக்கியமான அடையாளம். ஆனால் அதை ஜெப குறிப்பாக கண்டிப்பாக நாம் எல்லோரும் இந்த நேற்றுவரை முடியும் போது கூட நீங்கள் ஒரு நிமிஷம் ஜெபிச்சா நல்லா இருக்கும். அந்த மாதிரி ஒரு மிக முக்கியமான விஷயம் நடைபெற்றிருக்கிறது. அதை தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது பிள்ளைகளை குறித்து, வாலிப பிள்ளைகளை குறித்து ஒரு மிக முக்கியமான காரியம் வந்தது. அது எங்கேருந்து வந்துச்சுன்னா, கோயம்புத்தூரில் நடந்த சம்பவத்தை குறித்து வந்தது. கோயம்புத்தூரில் அதிகப்படியாக பிள்ளைகள், அதாவது இன்டர்நெட்டை அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய பிள்ளைகள், அவங்க தவறாகவும் யூஸ் பண்ணக்கூடியவர்கள் அப்படிங்கிற வகையில் இந்த பிள்ளைகளை குறித்து ஒரு சர்வே நடத்தப்பட்டது. அதில் கோயம்புத்தூரில் மட்டும் நடத்தப்பட்ட அந்த சர்வேல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகமாக பிள்ளைகள் அப்படி செய்கிறாங்களாமா. அதுவும் சரியான முறையில் அல்ல. ஸோ இந்த பிள்ளைகள் இப்படி யூஸ் பண்ணுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சர்வேல விளக்கத்தையும் கொடுக்குறாங்க. இதை கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். என்னன்னு கேட்டால், எந்த வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் அதிகமாக கம்ப்யூட்டரையும் அல்லது அதிகமாக கம்ப்யூட்டரை தவறாகவோ யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அறுபத்தி நாலு சதவீதம் எந்த வீடுகளில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்கிற வீடுகளில், அதாவது தாய் தகப்பன் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற வீடுகளில் இது அதிகமாக காணப்படுகிறது. அதுவே ஒரு ஆறு பேர் இருக்கிற வீடு, தாய் தகப்பன் பிள்ளைகள் நான் ரெண்டு பேரோ அல்லது தாய் பாட்டி தாத்தா ஃபேமிலி மெம்பர்ஸ் இன்க்ரீஸ் ஆகிற வீடுகளில் அது வந்து குறைவாக இருக்கிறது. அதுவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக எட்டு பேர் இருக்கிற வீடுகளில், பத்து பேர் இருக்கிற வீடுகளில் போகும்போது ஒரு சதவீதமாக குறைஞ்சிருக்குது கம்ப்யூட்டர்ஸ். அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பமாக அதிகமாக இருக்கிற வீடுகளில் இது போன்றதான பாவங்களோ அல்லது இது போன்றதான பிரச்சனைகளோ குறைவாக இருக்கிறது. மனிதர்கள் தனியாக இருக்கிற வீடுகளில், இப்ப ரெண்டு பிள்ளைகள் இருக்கிற வீட்டிலே எப்படி இருக்குதுன்னு சொன்னா, ஒரு பிள்ளை இருக்கிற வீட்டில் எப்படி இருக்கும் பாருங்க. பல இடங்கள்ல இந்த ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு ரூம்ல உட்காந்துக்கிட்டு போனை வச்சுக்கிட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பார்க்குறாங்கன்றது அது வேற விஷயம். அதாவது நம்ம அங்கே போக வேண்டாம். ஃபோன் யூஸ் பண்றதை பத்தி மட்டும் சொல்றேன். இன்டர்நெட் யூஸ் பண்றது மட்டும் சிக்ஸ்டி ஃபோர் பர்சன்ட் அறுபத்தி நாலு சதவீத பிள்ளைகள் ஃபோனிலே இருக்கிறாங்களாமா கோவை மாவட்டத்தில் மட்டும். இது நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எடுத்துக்கோங்க, இந்தியா எடுத்துக்கோங்க, உலகம் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, என்ன ஆகும்னு பாருங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கிற மிக மோசமான மேஜர் கண்டிஷன். பிள்ளைகள் அடிக்ட் ஆகிட்டு இருக்கிறாங்க. அடிக்ட் ஆனதனுடைய அடுத்த லெவல் என்ன அப்படிங்கிறத நான் ஸ்ரீலங்கா போன போது ஊழியத்தில் பார்த்தேன். அதாவது வாலிப பிள்ளைகளோட கூட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்த போது சில வாலிப பிள்ளைகள் தனிப்பட்ட முறையில் பேசும்போது நான் பார்த்த ஒரு கேட்ட ஒரு விஷயம் என்னன்னா, தங்கள் வயதுக்கு மீறின விஷயங்களை அவர் பேசுகிறதை நான் பார்த்தேன். அதாவது ஒரு காலகட்டத்தில் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், குழந்தையா இருக்கும்போது இவ்வளவு தெரிஞ்சிருக்கும், அதுக்கு மேலே நமக்கு தெரியாது.
அதுவே நீங்கள் ஒரு பதினஞ்சு வயசு ஆகும்போது சில விஷயங்கள் தெரியும். திருமண வயதாகும் போது கொஞ்சம் மெச்சூர்டாகவும் சில விஷயங்கள் தெரியும். ஒவ்வொரு காலகட்டத்தில் தான் அந்தந்த விஷயம் தெரியணும். அதற்கு முன்னாடி அது தெரியக்கூடாது. அதுதான் ப்ரொசீஜர், ஃபேமிலி ப்ரொசீஜர். அதுதான் சமூகத்துக்கு நல்லது. ஒரு சின்ன பையனுக்கு அஞ்சு வயசுல தெரிய வேண்டிய விஷயம் தான் அஞ்சு வயசுல தெரியணும். அதுவே பதினஞ்சு வயசுல ஒரு பையனுக்கு தெரிய வேண்டியது அஞ்சு வயசுல அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அதை அவன் தப்பா ஹேண்டில் பண்ணவோ தப்பா நடக்கவோ நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அல்லது அஞ்சு வயசுலேயே அவன் அப்படி ஆயிட்டானா பதினஞ்சாம் வயசு வரும்போது அவன் எப்படி இருப்பான்னு பாருங்க. எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த கம்ப்யூட்டர் வந்த பிறகு, இன்டர்நெட் வந்த பிறகு, அதாவது உலகத்தில் உள்ள செய்திகள்லாம் கையில் கிடைக்க ஆரம்பிச்ச பிறகு, குறிப்பாக இந்த பிள்ளைகள் ஃபோனை யூஸ் பண்ண ஆரம்பித்த பிறகு, ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் வந்த பிறகு பிள்ளைகள் தங்கள் வயதுக்கு மீறின விஷயங்களை தெரிந்து கொள்கிறார்கள். அவங்களுக்கு அது தேவையே இல்லை, அந்த ஏஜுக்கு அது தேவையில்லை, ஆனால் தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சு கொண்ட விஷயத்தை அவர்களால் அந்த ஏஜில் யூஸ் பண்ண முடியல, அல்லது அதை அவங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல, அது வெளியே அவங்க ட்ரை பண்றாங்க. இப்படி பல பிரச்சனைகள், சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் நிறைய போயிட்டு இருக்குது. இது எதுவுமே பெற்றோரை பொறுத்த வரைக்கும் பிள்ளைங்க ஃபோன் யூஸ் பண்றாங்க, அவ்வளோதான். ஃபோனில் அவங்க ஆன்லைன் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் வீடியோ கேம்ஸ் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் ஸ்கூல்லேருந்து வரக்கூடியதான விஷயங்களை பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் யூடியூப் பார்க்குறாங்க, கொஞ்சம் பேர் பாட்டு பார்க்குறாங்க. இவ்வளோதான் நீங்கள் நினைக்கிறீங்க. இல்லை, அதை தாண்டி பிசாசு இப்பொழுது கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அவங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தை, அவர்கள் வயதுக்கு மீறின விஷயத்தை அவர்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதை அவர்கள் வீட்டில் யூஸ் பண்ண முடியாது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியாது. ஸோ அது வெளியே நடக்கிறது. அதை அவங்க நடத்தும் போது அவர்கள் வாழ்க்கை எப்படி நாசமாக போகும் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். இது கண்டிப்பாக பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டிய ஒரு காலம். பெற்றோர், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சர்வாதிகாரிகளாக இருக்க வேண்டாம், அதிகாரிகளாக இருங்கள். கண்காணிக்க வேண்டாம், நீங்கள் அப்படியே அவங்க பின்னாடியே போக வேண்டாம். ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்ற பொறுப்பு அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு தான் கர்த்தர் பெற்றோரை வச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், உன் தாய் தகப்பனை விட உனக்கு சிறந்த பாதுகாப்பு உலகத்தில் வேறு யாருமே இருக்க முடியாது. ஃபோன் பாதுகாப்பு அல்ல, that's an instrument. ஏதாவது ஆபத்துக்கு அது உதவும். ஆனால் தாய் தகப்பன் தான் எல்லா காலத்திலையும் உதவுவாங்க. கர்த்தருக்கு அப்புறம் உனக்கு ஆண்டவர் கொடுத்துருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் அவங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஃபோனை யூஸ் பண்ணுங்க. பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்கன்னு பெற்றோர் பாருங்க. அதை விட முக்கியம், பிள்ளைகளோட உட்காந்து பேசுங்க, பிள்ளைகள்கிட்ட என்னன்னு கேளுங்க. அது பிள்ளைகள் புரிஞ்சுக்காம கத்தனா கூட பரவாயில்ல, நீங்கள் பேசிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களை அவர்கள் புரிந்து கொள்வார்கள். கொஞ்சம் இப்போ எல்லாம் இப்போ இருக்க பிள்ளைகள்லாம் கொஞ்சம் விகரஸாக இருக்குது, கொஞ்சம் வேகமாக பேசுது, கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குது. உண்மை காரணம் அவர்கள் பார்க்குற, அவர்கள் பழகுகிற விஷயங்கள் எல்லாம் அப்படித்தான் இருக்கு. ஸோ அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள் ஒரு பக்கம் மறைமுகமாக, அல்லது அவர்களுக்காக ஊக்கமாக உபவாசம் போட்டு ஜெபம் பண்ணுங்க. இன்னொரு பக்கம் அவர்களோடு கூட உட்காந்து ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணுங்க. அதில் இருக்கிறதுல பேசிக், பிள்ளைகளை உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட சொல்லுங்க. எல்லாரையும் உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட சொல்லுங்க. அதுவே மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அதனால தான் ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் குடும்பமாக உட்காந்து சாப்பிட்டோம், அப்போ பேசணும், அப்போ ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை கொண்டு வாங்க. இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். குறிப்பாக ஜெபிக்க மறவாதிருங்கள். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்றுவரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். God bless you.
அப்படின்னா யூஎஸ் டெக் அப்படிங்கிற நிறுவனமானது National Children Abuse and Exploited அப்படின்னு சொல்லக்கூடியதான சென்டருக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அதாவது அமெரிக்காவினுடைய மத்திய நிறுவனம். இவங்க வந்து பிள்ளைகளுக்காக பாதுகாப்புக்காக நடத்தப்படுகிறதான ஒரு நிறுவனம். இது அரசாங்க அங்கீகாரம் பெற்றது. இவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன ரிப்போர்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மிக ஆபத்தான ரிப்போர்ட். என்ன அப்படின்னு கேட்டால், இந்த கடந்த வருடத்தில் மட்டுமே ஏழு கோடி பிள்ளைகளில் தொண்ணூற்றி நாலு சதவீதம் பேர் ஃபேஸ்புக்லேருந்து வந்த இமேஜஸ், அதாவது பிள்ளைகளை பாழாக்கக்கூடியதான இமேஜஸ், செக்ஸ் அப்யூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படிப்பட்ட இமேஜஸ் வந்து பிள்ளைகளை பாழாக்குறதுக்கான ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த ரிப்போர்ட் எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு என்ன கொடுக்குறாங்கன்னா, இது கடந்த வருடத்தை விட ஐம்பது சதவீதம் அதிகம்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்த வருடத்தை விட இந்த வருடத்தில் செல்போன் யூஸ் பண்ற பிள்ளைகளுடைய எண்ணிக்கை கூடியிருக்கு. ஃபேஸ்புக்லேருந்து வரக்கூடிய இமேஜஸ் அருவருப்பானது. இந்த விளம்பரங்கிற பேர்ல பல நேரத்தில் தேவையற்ற காரியங்கள் எல்லாம் வருது. நம்ம எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறோம், மனுஷனுடைய கண்டுபிடிப்பு எதுவாக இருந்தாலும் அது நன்மை தீமை உடையதாக தான் இருக்கும். ஏன்னா அவன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எல்லாமே வருது. ஸோ இது அத்தனை கண்டுபிடிப்பிலும் நன்மை தீமை இருக்கும். இப்போ நன்மை தீமை இருக்கக்கூடிய இதைகளை நம்ம பயன்படுத்தவே கூடாதா அப்படின்னு கேட்டால், கூடுமான வரைக்கும் தேவையற்ற காரியங்களை பயன்படுத்தாமல் இருப்பது நல்லது. அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு என்ன பண்றா, பகுத்தறிவை கொடுத்துருக்கிறார். நிதானித்து எதை யூஸ் பண்ணணும், எதை யூஸ் பண்ணக்கூடாது, எது தேவை எது தேவையில்லை. இப்போ இந்த தேவை தேவையில்லைன்றங்கிறத ஃபர்ஸ்டே நீங்கள் நிதானிச்சிட்டீங்கன்னா, தேவையில்லைன்னு ஒதுக்கிட்டீங்கன்னா அது இல்லாமல் உங்களால் வாழ முடியும். இந்த தேவை இல்லாததை அனுமதிச்சிட்டிங்கன்னா, அதோட பழக்கப்படுத்திட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் அந்த தேவை இல்லாதது இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. அதுதான் பிரச்சனையே. பிசாசோட தந்திரத்தில் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு அது தேவையே இருக்காது, ஆனால் பழக்கப்படுத்துவான், ஃப்ரீயாக கொடுப்பாங்க. கொண்டாந்து கம்பெனிஸ் எல்லாம் ஃப்ரீயாக கொடுத்து உங்களை பழக்கப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அது இல்லாமல் வாழ முடியாதுங்கிற நிலை வரும்போது அதுக்கு ஒரு விலை வைப்பார்கள். இதுதான் இன்னைக்கு நடக்குது. நம்ம பிள்ளைகளுக்கு செல்போன் தேவையா தேவையில்லையா அப்படின்னு கேட்டால், பதினெட்டு வயசு வரைக்கும் தேவையில்லைங்கிறது நம்ம எல்லாரும் அறிந்திருக்கிறதான ஒரு உண்மை. ஆனால் இன்னைக்கு நிலை பாருங்க, பதினெட்டு வயசு இல்லை, அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைகிட்ட செல்போனை நம்மளே வாங்கி கொடுக்குற நிலைமைக்கு வந்துட்டோம். என்ன ஆன்லைன் கிளாஸுங்கிற பேரில். இப்போ நான் என்ன சொல்கிறேன், அதில் உள்ள காரியங்கள் வேறு வழி இல்லை, நீங்கள் ஆன்லைன் கிளாஸுக்கு தான் அனுப்புறீங்க, ஓகே ஃபைன். ஆனால் அதில் என்ன வருது ஏது வருதுன்னு கொஞ்சம் பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் தேவையே இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு இமெயில் அக்கௌண்ட் தேவையில்லை, உங்கள் பிள்ளைகளுக்கு வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டும் தேவையில்லை. உங்கள் அக்கௌண்ட்லேயே இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கே வரட்டும், உங்களுக்கு அவங்களோட லிங்க் வரட்டும், அதுலேருந்து அவங்க படிக்கட்டும். எதுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு ஒரு லிங்க் கொடுத்து, அவங்களுக்கு ஒரு ஐடி கொடுத்து, அவங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்து, இவ்வளத்துக்கும் இதுதான் காரணமாக அமைகிறது. இந்த பிள்ளைகளை குறித்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பல முறை நாம சொல்லியிருக்கிறோம், இப்போ திருப்பி ப்ரூஃப் ஆயிருக்கு. இது பிள்ளைகளுடைய விஷயத்துல மட்டும்தான். இதனால சமுதாயம் எவ்வளவு பாதிக்கப்படும் பாருங்க. பெரியவர்களும் இந்த மூலமாக இந்த மாதிரி படங்களை, இந்த மாதிரி வீடியோஸை பார்க்கும்போது அவருடைய மனநிலை வேறுபடுகிறது. உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு சமுதாயத்தில் நடக்கக்கூடியதான பெண்களுக்கு எதிரான காரியங்கள் எல்லாம் இதன் மூலமாக தான் அதிகமாக நடக்குது.
ஸோ தயவு செய்து இதற்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. உங்கள் பிள்ளைகள் என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பாருங்க. செல்ஃபோனில் பெரியவங்களுமே ரொம்ப நேரத்தை கடத்தாதீங்க உட்காந்து. ஏன் இதில் அதிகமாக அன்வான்ட் விஷயங்கள் நீங்கள் சும்மா பார்க்குறேன் பார்க்குறேன் நியூஸ் பார்க்குறேன்னு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தேவையற்ற குப்பைகளை கொண்டு வந்து பிசாசு கொட்டிக்கிட்டே இருக்கிறான். அதான் ரொம்ப முக்கியம். அதை விட ஏன்னா இது இதனால குடும்பங்கள் நிறைய பாதிக்கப்படுது. கணவன் போயிட்டு செல்ஃபோன் உட்காந்துட்டு ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கிறார், மனைவி ஒரு பக்கம் உட்காந்து செல்ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. கணவன் என்ன பார்க்குறாருன்றது அவருக்கு தான் தெரியும். மனைவி உட்காந்து யூடியூப்ல நான் வந்து சமையல் பார்க்குறேங்கிறாங்க. ஆனால் குடும்பம் பிரியறது என்னமோ உண்மை. இது ரெண்டும் இப்படி இருக்கும்போது பிள்ளைகள் ஒரு பக்கம் ஐபேட் வச்சுட்டு உட்காந்துருக்கு, வீடியோ கேம்ஸ் வச்சுட்டு உட்காந்துருக்கு. தயவு செய்து பிள்ளைகளுக்கு ஜெபம் பண்ணுங்க. நான் ஒரு காரியத்தை இப்பொழுது பார்க்கிறேன். என்ன அப்படின்னு கேட்டா, பிசாசு பிள்ளைகளை குறிவைத்திருக்கிறதை பார்க்க முடியுது. அரசியல் கட்சிகள் எல்லாம் ஒரு நாலு வயசு பையன் அஞ்சு வயசு பிள்ளைகளை எழுப்பி விட்டு அரசியல் பேச சொல்லுகிறார்கள். இப்பவே பழக்கப்படுத்துறோம் அப்படிங்கிறாங்க. சில தீவிரவாத இயக்கங்கள் பிள்ளைகள் கையில துப்பாக்கிகளை கொடுத்து அவங்க யூஸ் பண்றாங்க. சில கல்வி நிறுவனங்கள் நாங்க மூணு வயசுலேயே நாலு வயசுலேயே அவங்கள பிரெயினை வந்து ஆயத்தப்படுத்துறோம்னு சொல்லி அப்பயே எஜுகேஷன் கொடுக்குறாங்க. அதாவது இந்த சின்ன பிள்ளைகளை குறிவைத்து இதெல்லாம் நடக்குது. அது நல்ல விதமான அரசியலோ அல்லது மோசமான தீவிரவாதமோ அல்லது வந்து நல்ல விதமான எஜுகேஷனோ அல்லது மோசமான கார்ட்டூன் படங்களோ, ஆனா எல்லாமே இந்த பிள்ளைகளை குறிவைக்கும். ஆனா பைபிள் சொல்லுது, பிள்ளையாண்டானை நடத்த வேண்டிய வழியில் நடத்து, அவன் அதை முதிர் வயதிலும் விடாதிருப்பான்னு இருக்கு. பிள்ளைகளை நடத்த வேண்டிய பொறுப்பு நம்ம கையில் இருக்கு. கர்த்தர் நம்ம கிட்ட தான் கொடுத்துருக்காரு. அதை வளர்த்து கொடு நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறார். இன்னைக்கு நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? யார் யார்கிட்டயோ பிள்ளைகளை தார வார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க பார்த்துப்பாங்க, வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்க பார்த்துப்பாங்க, டியூஷன்ல பார்த்துப்பாங்க, அங்கே கொண்டு போய் விட்டுட்டா கிண்டர் கார்டன்ல பார்த்துப்பாங்கன்னு சொல்லி நம்முடைய பொறுப்புகளை அங்கே கொடுத்துட்டு நம்ம பணம் தேக்க புறப்பட்டுட்டோம். இன்னைக்கு அதுதான் பெரிய பாதிப்பு. தயவு செய்து உங்க பிள்ளைகளை கவனிங்க. பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், அதை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதை கொண்டு போய் பத்திரமா சேர்க்க வேண்டிய பொறுப்பு தான் ஒரு தாய் தகப்பனுக்கு உரிய மிக முக்கியமான பொறுப்பு. அதை இன்ஜினியர் ஆக்குறது, டாக்டர் ஆக்குறது, கலெக்டர் ஆக்குறதெல்லாம் அப்புறம், அதை கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கிற பொறுப்பு தான் ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் செல்போன்ல என்ன பார்க்குறாங்கன்னு பாருங்க. இல்லாவிட்டால் நாளைக்கு உங்க பிள்ளையும் பாதிக்கப்பட வேண்டிய நிலைமைக்கு வரும். கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு டுடே ஸ்பெஷல் வழியாக உங்களை நான் சந்திக்கிறேன். God bless you.